அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த வாரத்தில் மிக சிறப்பான மாறுதல்கள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். ராசியின் உச்ச அதிபதியான சந்திரன் உச்சம் பெறுகிறாருங்க. இப்படி பல கிரகநிலைகள் உச்சம் பெறக்கூடிய வேளையில் செவ்வாயும் உச்சபலம் பெற்று இந்த வாரத்தின் பிற்பகுதியில் உச்ச நிவர்த்தி பெற்று வலம் பெற போகிறார். எனவே உறுதியாகவே மூன்று கிரகநிலைகள் உச்சபலம் பெற்று சஞ்சரிக்கும் இந்த வாரம் என்பது தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல தடைகள், தாமதங்கள், சிக்கல்களுக்கு நல்ல தீர்வை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நீங்கள் நினைப்பதை விட வியக்கத்தக்க வகையில் சிறப்பான மாறுதல்களை இந்த தருணத்தில் தானாக நடக்க போகும் நல்லதாக உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் உச்ச அதிபதியான சந்திரன் அமாவாசைக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். கர்மஸ்தானத்தில் இருந்து 11, 12 ஜென்மம் என பல இடங்களில் வலம் வரப்போகிறார். இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய சந்திரன் வளர்பிறை சந்திரனில் உச்சபலம் பெறுகிறாருங்க. வளர்பிறை சந்திரனில் உச்சபலம் பெறும் சந்திரனின் அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்க போகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனை நட்பு கிரகமாக பார்ப்பவர்தான் சந்திரன். எனவே சந்திரன் ஜென்மத்தில் உச்சம் பெறுவதோடு மட்டுமல்லாது வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். தனம் மற்றும் லாபம் ஆகிய இரு இடங்களையும் வலுப்படுத்துவதால் உறுதியாகவே நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எதுவாக இருந்தாலும் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். புதிதாக பல பணிகளை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது கர்மஸ்தானத்தில் வலுவாக வலம் வந்த ராசியின் அதிபதியான சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் உச்சபலம் பெறுகிறார். நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் ரூண ரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. ராசிக்கு யோகாதிபதியாகவும் ராசியின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் புதிய வாய்ப்புகள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பாக இந்த தருணத்தில் நிச்சயமாக கைகூட போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ஆறிற்குரிய ராசியின் அதிபதி உச்சம் பெற்று லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் புதிய தொழில் துவங்கும் நல்ல யோகம் உண்டு. பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களுடன் இருந்த பிரச்சனைகள் தானாக விலக போகும் நல்லவையாக அமையக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை தடையில்லாமல் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசியின் நாதரும் ராசியின் உச்ச அதிபதியும் உச்சபலம் பெற்றிருப்பதால் அரசியலில் நீங்களே வியக்கத்தக்க வகையில் அதிரடியான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. மக்கள் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் வாய்ப்புகள் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீண் அலைச்சல்கள், தேவையற்ற பிரச்சனைகள் போன்ற அனைத்துமே கட்டுக்குள் வரும். ஏனென்றால் தொழில் ஸ்தானத்தில் மிக வலுவாக சூரியன் வலம் வருகிறார். நினைப்பதை விட தொழில் ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்களை தடையில்லாமல் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க சூரியன். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த தருணத்தை உருவாக்கி கொடுக்கிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் வித்யாகரகரான புதனும் தொழில் ஸ்தானத்தில் வக்ரம் பெறுகிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் தொழில் ஸ்தானத்தில் வக்ரம் பெற்று பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல நிகழ்வுகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கைக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் முற்றிலுமாக நீங்கி உறவு வலுப்படும் தருணமாக வித்யாகாரகரான புதன் மாற்றிக் கொடுக்க போகிறார். செவ்வாய் 9இல் உச்சபலம் பெற்று வலம் பெறுகிறார். பிற்பகுதியில் மிக வலுவாக கர்மஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. செவ்வாய் உச்ச நிவர்த்தி பெற்றாலும் அதீதமான நன்மையை கொடுக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைவதால் உறுதியாகவே விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்கள் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை நிச்சயமாக விலக்கி விடுகிறார். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம். தொழில் ஸ்தானத்தில் நுழையும் சுக்கிரன் மற்றும் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன், செவ்வாய் என பல கிரகநிலைகள் தொழில் ஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய வேளையில் முழுமையாக செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் நுழைவதால் பல மடங்கு லாபம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சிறப்பாக சந்திக்க முடியும். புதிய நிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகளை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது முற்றிலுமாக விலக்கி விடுகிறது. நிழல் கிரகமான ராகு தொழில் ஸ்தானத்தில் முழுமையாக வலம் வருகிறார். மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் இருப்பதால் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே நீங்கி திறன்பட செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது.
நீங்களே வியக்கத்தக்க வகையில் பல காரிய தடைகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் பல பிரச்சனைகளுக்கும் சிரமங்களுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும் ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைவதற்கான முதன்மையான யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சனி லாபத்தில் முழுமையாக நுழைய போகிறாருங்க. எனவே பல மடங்கு லாபம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான சிக்கல்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக சனி பகவான் மாற்றி கொடுக்கிறார். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் முற்றிலுமாக விலகுவதோடு மட்டுமல்லாது லாபத்தை உயர்த்தும் தருணமாகவும் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத பல சந்தர்ப்பங்கள் விரைவாக கிடைக்கும் தருணமாகவும் அமைகிறது. அது மட்டுமல்லாது தனஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவானும் அபரிவிதமான வளர்ச்சியை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை விட தனலாபம் அதிகரிக்கும் தருணமாக இந்த வேலை அமைகிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகள் உண்டு. புத்திரக்காரகனின் அருளால் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் தானாக நடக்க போகும் நல்லவையாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பண ரீதியாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தீர்வு சிறப்பாக தானாகவே கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கைகூடும்.